ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான brilliant healer in the shadow season 1 episode 5 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் நார்மலாக போய்கிட்டு இருந்த ஸ்டோரி இதுக்கப்புறத்துல இருந்து கொஞ்சம் சீரியஸாகவும் நிறைய டீட்டெயிலிங்கோடையும் போக ஆரம்பிக்கும். அண்ட் சில விஷயங்களை இன்டைரக்ட் டீட்டெயிலிங்காக தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது brilliant healer in the shadow season 1 episode 5. இப்போ நம்ம ஹீரோ பர்ச்சேசிங்காக வெளியே போய்கிட்டு இருக்கான். அப்போ இதேமாரி ஒரு ஸ்லம் ஏரியாவில் நம்ம ஹீரோ சின்ன வயசுல இருக்கும்போது தான் அவனை வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போன அந்த லீடர் ஆஸ்டா நம்ம ஹீரோவை இந்த இடத்துல தான் வந்து கூட்டிட்டு போயிருப்பான். செய்யறதுக்கு உனக்கு எதுவும் இல்லைன்னா என் கூட வந்து அட்வென்ச்சரிங் பண்றேன்னு கேட்கவும் ஸ்லம் ஏரியாவில் இருக்கிறவங்க அட்வென்ச்சர் ஆக முடியாதுன்னு நம்ம ஹீரோ கேட்டா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ என் கூட வா, யூஸ்ஃபுல்லாக உனக்கு ஏதாச்சும் பண்ண தெரியுமா அப்படின்னு ஆஸ்டன் கேட்கவும் எனக்கு ஹீலிங் மேஜிக் தெரியும் நம்ம ஹீரோ சொன்னா நல்லாவே காமெடி பண்றேன், சரி என் பார்ட்டியில ஜாயின் பண்ணிக்கோ, நல்லா வேலை பார்த்தேன்னா உன்னை கூட வச்சுக்கிடுவேன் அப்படின்னு நம்ம கூட்டிட்டு போயிருப்பான். மான்ஸ்டர்ஸை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு தான் நம்ம ஹீரோவை அவன் கூட்டிட்டு போயிருக்கான். மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணும்போது நம்ம ஹீரோ அவனுக்கு பூஸ்ட் ஹீலிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். பட் ஆஸ்டனுக்கு அதுக்கு தெரியாதுங்கிறதுனால தான் ஓன் பவர்ல தான் மான்ஸ்டர் டிஃபீட் பண்றோம்னு அவன் நினைச்சிட்டு நம்ம ஹீரோவை யூஸ்லெஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்கான். இந்த ஒரு கோல்டு காயினை வச்சுட்டு பார்ட்டியை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி தான் அவன் அனுப்பி விட்டுருப்பான். நம்ம ஹீரோ பார்ட்டியை விட்டு போன அப்புறம் ஆஸ்டானுக்கு என்ன நடக்குதுன்னு காமிக்கிறாங்க. கோல்டன் ஃபீனிக்ஸ் பார்ட்டி உண்மையிலேயே வேற லெவலா வந்துகிட்டு இருக்கும். தான் பொண்ணு பர்த்டேக்காக ஒரு நோபல் ஃபயர் ஃபாக்ஸ் கேட்டிருக்காரு. இதை மட்டும் நம்ம செஞ்சு முடிச்சுட்டா அந்த நோபல் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. டிஃபென்ஸ் மேஜிக் ஆக்டிவேட் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு ஆஸ்டான் ஃபைட் பண்றதுக்காக போறான். டிஃபென்ஸ் மேஜிக்கையோ பூஸ்டையும் அவனுக்கு ஆக்டிவேட் பண்றாங்க. பட் இவன் என்னடான்னா ரொம்பவே வீக்கா தெரியுறான். சிம்பிள் அட்டாக்குக்கே இவன் ஆளுங்கெல்லாம் அடி வாங்குறாங்க. ஹீலிங் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆஸ்டான் ஃபைட் பண்ணும்போது சொன்னா அவனுக்கு ஹீலிங்கும் ஆக மாட்டேங்குது. டிஃபென்ஸ் பேரியரை ஒழுங்கா போடுறா அப்படின்னு சொல்லி ஆஸ்டான் திட்டவோ அது ஃபுல் பவர்ல ஆக்டிவேட் ஆகி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இன்னொருத்த சொல்றான். இவனுங்கெல்லாம் யூஸ்லெஸ் நினைச்சிட்டு நம்ம பின் வாங்குவோம்னு சொல்லி எல்லாரும் வெளியே வந்துருத்தாங்க. பார்ட்டில ஹீலிங் மேஜிக் யூஸ் பண்றவனுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கு. ஒருவேளை ஜெனோஸ் இத்தனை நாளா உண்மையிலேயே நம்ம மேல ஹீலிங் மேஜிக்கை யூஸ் பண்ணிருப்பானு இவங்க யோசிக்கவும் அந்த ஸ்லம்பாய் அப்படிலாம் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு இப்ப திரும்பவும் அதே ரைடுக்கு வேற ஒரு ஹீலிங் பண்ற பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஹீலர் அண்ட் அட்வென்ச்சரர் லைசன்ஸும் வச்சிருக்கிறதுனால இவங்க பார்ட்டி கூட வந்திருக்கா. ஃபேமஸான கோல்டன் ஃபீனிக்ஸ்க்கு சின்ன ஸ்கிராட்ச் கூட ஆகாதே. அண்ட் இது ஒரு சாதாரண சீராங் மிஷன் தான், இதுக்கு எதுக்கு என்ன மாதிரி ஒரு ஹீலர் தேவைன்னு கேட்கவும் அதை பத்திலாம் நீ கேட்காத அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. உங்க ஆர்ச்சர் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சுன்னு கேட்கவும் அவன் பார்ட்டியில இருக்க தகுதி இல்லாதவன் வீக்கா தான் வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆஸ்டன் சொல்றான்.
ட்ரா ஃபாக்ஸ்
ஃபெனலோட பர்த்டே பொண்ணுக்கு நம்ம இன்னைக்குள்ள பிடிச்சிட்டே போயாகணும் அப்படின்னு சொல்லி ஆஸ்டன் யோசிக்கிறான். அவர் சப்போர்ட் பண்ணா நான் நோபல் ஆயிரலாம் நீ யோசிச்சுட்டு உள்ள போகும்போது பார்த்தா அந்த ஃபாக்ஸ் இவங்கள மொத ஆளை ஒளிஞ்சிருந்து அட்டாக் பண்ணுது. டிஃபென்ஸ் மேஜிக் இருக்குங்கிறதுக்காக இவனுங்க எப்படி இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்காங்கன்னு அந்த ஹீலர் பாக்குறா. என்னால ஏன் இதை கட் பண்ண முடியல, என் ஸ்பாட்ல இருந்து என் ஃபயர் வரலன்னு ஆஸ்டன் பாக்குறா.
ட்ரா
ஹீல் பண்ணலைன்னா இவர் இறந்துருவாருன்னு அந்த ஹீலர் பொண்ணு சொல்லவோ கடைசியில இவங்க வெளியே வந்துருத்தாங்க. சீக்கிரம் அவனை ஹீலிங் பண்ண அப்படின்னு ஆஸ்டன் சொன்னா மாதிரி வளர்றீங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மேஜிக் சர்க்கிள் இல்லாம இவர் எப்படி மொத்தமா ஹீலிங் பண்ண முடியும்னு வா கேட்கவும் ஹாஸ்பிட்டல் போகலாம் டைம் இல்ல, இங்கே அவனை ஃபிக்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆஸ்டன் சொன்னா அதுக்கு ஒரு எலைட் ஹீலராலேயோ சயின்டால தான் அதெல்லாம் முடியும் அப்படின்னு வா சொல்லியிருந்தா.
நா த
வெளியே அனுப்பினதுல இருந்து பார்ட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அப்போ உண்மையிலேயே ஜெனோஸ் பவர்ஃபுல்லா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு லைசன்ஸே இல்லாம ஹீலிங் மேஜிக்கை எலைட்டா யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஆஸ்டன் கேட்கவும் அப்படின்னா அதுவும் கேள்விப்பட்டதுலேயே அந்த பொண்ணு சொல்லியிருந்தா.
த
ஓவர் திங்க் பண்ற ஜெனோஸ் அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஆஸ்டன் யோசிக்கிறான்.
எம்
பொண்ணோட பர்த்டேவே முடிஞ்சுட்டு அவளுக்கு கிஃப்ட் கொடுக்காம நான் அவமானம் தான் பட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபெனலுங்கிற அந்த நோபலினியா மூஞ்சிலே முழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தான்.
த
நான் ஒரு பெரிய நோபல் ஆகிறதுக்கு சான்ஸ் கிடைச்சப்போ இப்படி அதை தவற விட்டுட்டு அப்படின்னு ஆஸ்டன் யோசிச்சுட்டு ஜெனோஸ் ஒருத்தன் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா, பார்ட்டியை விட்டு திடீர்னு போயிட்டா, அதான் பிரச்சனைன்னு சொல்லவும் அப்படி ஒருத்தன் உங்க பார்ட்டியில இருந்ததாவே நீங்க மென்ஷன் பண்ணது இல்லையான்னு அந்த பட்லர் கேட்கறாரு.
அனே அப் ஆறு
ஸ்லம் ஆளுன்னு சொல்லி ஜெனோஸ் பேரை நான் பார்ட்டிலேயே எழுதுனது இல்லையான்னு யோசிச்சுட்டு இல்ல நான் தான் தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு ஆஸ்டனால இப்போ எதுவுமே பண்ண முடியல. நாங்க புது பார்ட்டி மெம்பரை ரெக்ரூட் பண்ணலான்னு இருக்கோம், அப்ப நாங்க யூஸ்ஃபுல்லா இருப்போம்னு சொல்லவும் எல்லாரும் ஒன்றும் சொல்லாம கிளம்பிட்டான். கூட இருக்கிறவனோ தான் நீ திரும்ப கூப்பிட போறியான்னு கேட்கவும் அவன் தான் நமக்கான எடுபுடி, அடிமையை திரும்பவும் நம்ம பார்ட்டி கூப்பிட்டா அவன் சந்தோஷமா திரும்பி வந்துருவான், அவனுக்கு போக எங்க இடம் இருக்க போது கோல்டன் ஃபீனிக்ஸ் ரைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அவன் முட்டாள்தனமா யோசிச்சுட்டு இருக்கான்.
கா
ஸ்லம் ஏரியாவுக்கு போய் பார்த்தா எல்லாருமே அந்த இடத்துல ஒத்துமையா இருக்கிறது அவனுக்கு புதுசா இருக்கு.
கு
அவன் உயிரோட தான் இருப்பானான்னு கூட வரவன் கேட்கவும் போகும்போது நான் அவனுக்கு ஒரு கோல்டு காயின் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா அவன் உயிரோட தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி ஆஸ்டன் அதை பெருமையா பேசுறான். பட் அவனை எங்கன்னு போய் தேடுறதுன்னு கேட்டா ஸ்லம்மோட பாஸ்ட சொல்லி அவனை புடிச்சிட்டு வர சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா இவங்க சோஃபியா கிட்ட போறாங்க. ஹியூமனை கண்டுபிடிக்க சொல்லி ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு லிசர்மன் சொல்லவும் நான் டாக்டர் வர பார்க்க போகணும், என்ன விஷயம்னு சோஃபியா கேட்டா என் பேரு ஆஸ்டான், கோல்டன் ஃபீனிக்ஸோட லீடர் அப்படின்னு நம்ம சொல்லவும் உன்னை இங்க எக்ஸாம் பண்றதுக்குலாம் வரல, நேரா விஷயத்துக்கு வான்னு சொல்லவும் ஜெனோஸ்னு ஒருத்தனை தேடி வந்திருக்கேன்னு சொன்னா சோஃபியா விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு டாக்டரை பாட்டியை விட்டு துரத்துன அந்த முட்டாள் நீ தானா, நீ பாக்குறதுக்கு இன்னும் முட்டாத்தனமா இருக்க, டாக்டரை போய் டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்லி அவர் கண்ணில் பற்றாத, அப்புறம் உன்னை துண்டு துண்டா வெட்டி போட்டுருவேன், இந்த இடத்துல இருக்கேன்னு பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும் கிட்ட அவன் போய் சொன்னா பார்ட்டியை விட்டு அனுப்புன அந்த முட்டாள் நீ தானா, அந்த மாதிரி காக்ரோச்லாம் அவர் பக்கத்துலயே போக கூடாது, இன்னொரு மட்டும் அவர் கிட்ட போன உன்னை நசுக்கிடுவான் லிங்கா சொல்றா.
என் உன்ன
அடுத்த ஆர்க்ஸ் லீடரான லோவை கிட்ட இவனுக்கு போறாங்க. சார் ஜெனோஸ வெளியே அனுப்புன அந்த குப்பை நீ தானா, இங்கேயும் அதே டைலாக் தான் இவனுங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிருது.
நீ
எதுவோ பேசாம வெளியே கிளம்புறாங்க. சார் ஜெனோஸை டிஸ்டர்ப் பண்ணினா நாங்க மொத்த ஆர்க்ஸும் டிஸ்டர்ப் ஆயிருவோம், ஸோ பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு மிரட்டி அனுப்பவும் எல்லா டெமி ஹியூமன்ஸும் அவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்றாங்க. மேபி ஜெனோஸ்ங்கிற பேர்ல வேற ஒருத்தர் இருக்கலாம்னு நினைக்கிறேன். யோசிக்கும் போது நம்ம ஹீரோ ரோட்ல நடந்து போயிட்டு ஸ்லம் ஏரியால வழி தெரியல, போக போக கத்துக்கிடுவேன் நம்ம ஹீரோ பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது ஜெனோஸ் அப்படின்னு நம்ம போய் கூப்பிட்டு நிற்கவும் ஆஸ்டான் கிலி நீங்களா நம்ம ஹீரோ சந்தோஷப்படு, ஒன்னு திரும்பவும் பார்ட்டியில சேர்த்துக்கலான்னு வந்திருக்கோம்னு சொல்லவும் ஒன்னு தேவையில்லன்ட்டு நம்ம ஹீரோ பாட்டு போறோம்.
கா ச தா ரா
கோல்டன் ஃபீனிக்ஸ்ல உன்னை சேர்த்துக்கலான்னு வந்திருக்கோம், நீ அதுக்கு பெருமை பண்ணணும்னு சொல்லவும் தேவையில்ல நம்ம ஹீரோ சொன்னா நீ என்னையவே ரிஜெக்ட் பண்றியான்னு கேட்டா ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். ஆல்ரெடி எனக்கு நிறைய பிஸி ஷெடியூல் இருக்கு, ஃப்ரீயா இருக்கிறப்ப வேணா சொல்றேன், பட் ஆனா அப்பவும் உன்னை ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு காசு வேணும்னு நம்ம ஹீரோ கேட்க ஓசில யாரையும் ஹீலிங் பண்ண மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவும் எவ்வளவுன்னு கேட்டா 50 மில்லியன் 1 மில்லியன் சொல்லவும் இவ்வளோ காசு நான் உனக்கு கொடுப்பேன்னு நினைச்சியான்னு கேட்கவும் டாக்டர் ஜெனோஸ் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஒருத்தன் வந்து பேசுறான்.
ரா அப்
உங்க கால் எப்படி இருக்குன்னு கேட்டா பேர் நம்ம ஹீரோ கிட்ட இருந்து விசாரிச்சா அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எதுவும் பண்ணுமான்னு கேட்கவும் அதெல்லாம் வேணாம் நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான்.
ந தா
கோல்டன் ஃபீனிக்ஸோட லீடர் நான் ஆஃபர் பண்ற ரிஜெக்ட் பண்ணிட்டு பேர்லாம் நீ பாக்குறியான்னு கேட்கவும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாட்டு போறோம்.
ரா
எடுத்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணலான்னு போனா கிருஷ்ணா வந்து அவனை ஷூட் பண்ணியிருந்தா. நீ என்ன இந்த பக்கம் நம்ம ஹீரோ கேட்டா உங்களை பார்க்க தான் வந்தேன், பட் வழி தெரியாம தொலைஞ்சு கடைசியில உங்களை வந்து பார்த்துட்டல அப்படின்னு கிருஷ்ணா சொல்றா. ராயல் நைட்ஸ் வைஸ் கமாண்டர் கூடவே இவன் ஃப்ரெண்ட்ஸா இருக்கானா அப்படின்னு சொல்லி அவன் பார்த்துட்டு அங்க நிக்கிறவன் தான் என்ன ஃபோர்ஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்ண சொன்னான் அப்படின்னு சொல்லி ஆஸ்டன் அங்கிருந்து ஓடி போயிருந்தான். இப்போ மூணு பாசுமே நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம ஹீரோட்ட வந்து சொல்றாங்க. என் ஆளுங்களை அவங்கள வாட்ச் பண்ண சொல்லியிருந்தேன், பட் அவங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லா பாசஸுமே சொல்றாங்க. அவனுங்க அப்படியே தொலைஞ்சு போனா சரி, பட் எனக்கு என்னமோ அவனுங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறாங்க. மேபி அவங்க அண்டர் கிரவுண்ட் கில்டுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சோஃபியா சொல்றா. காசுக்காக அந்த அண்டர் கிரவுண்ட் கில்டு என்ன வேணா பண்ணுவாங்க, பட் ஆனா அங்கேயே கைடு அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இருக்கான், அவன் காசுக்காகலாம் பண்ண மாட்டான், கரெக்டான காரணம் இருந்தா பண்ணுவான்னு சொல்லவும் ஸோ அப்ப அவனால பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கார்மெலா பாக்குறா.
கரெக்ட்
அந்த கைடுங்கிறவன் புதுசாக தான் அந்த அண்டர் கிரவுண்ட் கில்ல ஜாயின் பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்லி சோஃபியா சொல்லிட்டு போறா.
நம்ம
ஹீரோ தூக்க வராம உட்காந்துருக்கவும் டானா இருந்ததை நான் வந்த காஃபி போட்டு தரட்டுமான்னு லில்லி கேட்கறா.
லில்லியும் நம்ம ஹீரோக்கு காஃபியை போட்டு கொடுத்துட்டு நீ தூங்குற வரைக்கும் நான் அவன் கூடவே உட்காந்துருக்கேன் அப்படின்னு வா சொல்றா. என்ன பண்ற நம்ம ஹீரோ கேட்டா, என்ன எப்பவும் நீ இப்படிதான் தலையில தடவி கொடுப்ப, நான் ரிலாக்ஸ் ஆமா, இப்ப நீ ரிலாக்ஸ் ஆகு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மொத ஆளா அவா தூங்கியிருந்தா. என்ன கார்மெலா உனக்கும் தூக்கம் வரலையா நம்ம ஹீரோ கேட்டா, லில்லி எனக்கும் சேர்த்து டீயை போட்டா, ஸோ நானும் வந்து குடிச்சிட்டு போலாமேன்னு வந்திருக்கேன் அப்படின்னு கார்மெலா சொல்லவும், என் மேல அக்கறையா வந்ததுக்கு thanks நம்ம ஹீரோ சொல்றான். நான் காப்பி குடிக்க தான் வந்தவன் மேல அக்கறையிலலாம் ஒன்றும் வரல அப்படின்னு வா சமாளிக்கிறா. ஆஸ்டனை பத்தி நான் சுத்தமா மறந்துட்டேன், பட் ரொம்ப நாள் கழிச்சு அவனை பார்த்தது பழசெல்லாம் ஞாபகப்படுத்துது நம்ம ஹீரோ சொல்றான். நீ ஸ்லம்ஸ்ல இருக்கும்போது தான் ஹீலிங் மேஜிக் கத்துக்கிட்டியான்னு கேட்கவும் ஒரு டெட் பாடியை நான் ரிவைவ் பண்ண ட்ரை பண்ணேன்னு சொல்லவோ அது தப்பாச்சுன்னு வா கேட்டா, என் மாஸ்டர் அதுக்கு தான் வந்து என்ன அடிச்சாரு, என் மாஸ்டர் தான் ஹீலிங் மேஜிக் கத்து கொடுத்தாருன்னு சொல்லுவோம். 300 வருஷங்களுக்கு முன்னாடி கோலமை வந்து ஆர்டிஃபிஷியலா ஒரு சோலை வச்சு கிரியேட் பண்ணுவாங்க. கோர்ல ஒரு ஹியூமனோட சோலை செலுத்துவாங்க. அது நம்ம என்ன ஆர்டர் பண்ணாலும் பண்ணும். கோலம்க்கு சாப்பாடு தூக்கம்னு எதுவும் தேவையில்ல, அதை எதை பார்த்து பயப்படாத அப்படின்னு கார்மெலா சொல்றா. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நடந்தது, டீட்டெயில்ஸை மறந்துட்டேன்னு கார்மெலா சொல்றா. வெளியே ஏதோ சவுண்ட் கேட்கு. கார்மெலா என்னன்னு போய் பார்த்தா இப்பதான் இவங்க பேசிட்டு இருந்த அந்த 300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோலம் இந்த இடத்த வந்து டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. கார்மிலா நெகட்டிவா எது வாய வச்சாலும் சரி அது நம்ம ஹீரோக்கு அப்படியே நடந்துருது. 300 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்த நம்ம ஹீரோ கார்மிலாட்ட கேட்கும்போது அவ அப்படியே சமாளிச்சிருந்திருப்பா. கார்மிலாவோட பவர் சாண்ட் அவளோட பாஸ்ட்டை பத்தி நமக்கு இன்னும் மிஸ்டீரியஸாவே தான் வச்சிருக்காங்க. ஏன்ஷியன் டைம்ல உள்ள கோலம் இப்போ ஸ்லம்ஸை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.